இப்போ ஓப்பன் திறந்தாச்சு, இதுவும் ரெடி ஆகிடுச்சு, இதுவும் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். அடுத்து என்ன சமையல் பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
என்ன அது வெறும் நெத்திலையே சாப்பாடு சாப்பாடு வடிச்சிட்டியா?
சாப்பாடு வடிச்சிட்டேங்க. இது உருளைக்கிழங்கு பண்ண போகிறேன், மோர் குழம்பு பண்ண போகிறேன்.
சரி, ஓகே. இந்த மாதிரி பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து சாப்பாடு, மோர் குழம்பு, நெத்திலி தொக்கு, நெத்திலி ஃப்ரை. Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி புதன்கிழமை, என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? இன்றைக்கி நான் ஒரு டிஷ் ஒன்று பண்ண போகிறேன். அந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோவில் இது வரைக்கும் நான் இது மாதிரி பண்ணதே கிடையாது. ஆக்சுவலாக நெத்திலி வந்து நெத்திலி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸ்ரீலங்காலேருந்து ஒரு பிரதர் வாசு நம்ம வீட்டுக்கு வந்திருந்தார் போன வாட்டி. அவர் வாசு பிரதர் எனக்கு நெத்திலி பிடிக்குன்னு தெரிஞ்சு நெத்திலி பாக்கெட் வாங்கி கொடுத்தாரு. தலையெல்லாம் கட் பண்ணி அப்படியே ரெடி டு குக் சொல்லிட்டு இப்போ அந்த நெத்திலியில் வந்து ஒரு நூறு கிராம் எடுத்து ஐம்பது கிராம் ஃப்ரை பண்ண போகிறேன். ஐம்பது கிராம் நெத்திலி தொக்கு பண்ண போகிறேன். இது வந்து பேச்சுலர்ஸ்கோசரம் பண்ணுறேன்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நானும் ஒய்ஃப் இருக்கோம். நானும் ஒய்ஃப் மட்டும்தான் நெத்திலி கருவாடு நெத்திலி தொக்கு சாப்பிடுவோம். மருமகளுக்கு பிடிக்காது. என் பையன் வேலைக்கு போயிட்டால் சூரியன் சாப்பிட மாட்டான். ஸோ ரெண்டு பேருக்கு ஏற்ற அளவு கொஞ்சோண்டு நான் பண்ணுறேன் பாருங்கள். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கலாம். முதல்ல நெத்திலி எடுத்துருக்கேன், காமிச்சிடுறேன் வாங்க. நம்ம எப்போ வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணுறோமோ அடுப்பில், அப்போ தான் கேஸ் காலி ஆகும். கேஸ் மாற்றவா? அது மாற்றுறதுல போதும் போதும் ஆகிடும். இரு இரு வா, காலை போட்டுக்காத. என்ன வரணும் வரணும் வரேன்.
இருங்க, நான் இப்படி எடுத்துறேன்.
ஒரு நிமிஷம் கேஸ் மாற்றிட்டு வந்து.
இருங்க இருங்க.
சரி, எடு எடு.
அப்புறம் இது கதவு இப்படி இருக்கு, அது இப்படி இருக்கு.
நம்ம பண்ணுற இப்போ மோர் குழம்பு எங்கள் போய் பண்ண போகிறோம் நாங்கள். சரி பண்ணு சொல்லி ஸ்டார்ட் பண்ணால் கேஸ் காலி ஆகிடுச்சு. நம்ம எப்போ வேலை செய்யணுமோ அப்போ தான் கே முக்கியமான டைமில் கேஸ் காலி ஆகிடும். ஆச்சு. இந்த ஒரு கேஸ் மாற்றுறதுக்கு எத்தனை பொருள் எடுத்துருக்கேன் பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. இந்த பொருளெல்லாம் எடுத்தால் தான் இந்த கேஸை எடுக்க முடியும். அந்த மூளை போய் வச்சுட்டாங்க. நீ வச்சு காலி கேஸை, என் வேலையை பார்க்குறேன் நான். ஆமாம், சுத்தம் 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 பெருக்கினே வீடு ஃபுல்லாக பொழுது தண்ணிக்கும். அவங்களுக்கு வீடு சுத்தமாக இருக்கும். சுத்தம் சோறு போடுமா, அப்புறம் அசுத்தம் நான் குழம்பா ஊற்றும். சரி, ஓகே, நல்லா இருக்கு. க்ளீன் பண்ணுது, காமிச்சிட்டேன். ரைட், இப்போது நான் ஒரு நூறு கிராம் நெத்திலி கருவாடு எடுத்திருக்கேன். ஓகே வாசு பிரதர், நீங்கள் வந்து வந்து போனீங்க, நல்லா பேசுனீங்க, என் நம்பர் வாங்கிட்டு போனீங்க. வாட்ஸ்அப் பண்ணுன்னு பண்ணல. இந்த வீடியோ பார்த்தா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. என் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். இது நூறு கிராம் நெத்திலி கருவாடு எடுத்திருக்கேன். இதில் வந்து பாதி தொக்கு பண்ண போகிறேன், பாதி ஃப்ரை பண்ண போகிறேன், அவ்வளோதான். ஓகே, தண்ணி கொதிக்குதுங்களா? கொதிக்கிற தண்ணி ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது இந்த கொதிக்கிற தண்ணி அப்படியே எடுத்துன்னு போயிட்டு ஏ சூடாக இருக்குது, சூடாக இருக்குது, சூடாக இருக்குது, சூடு. இந்த வச்சுட்டு நம்ம இருக்கு இல்லையா, அப்படியே மொத்தம் போட்ட வேண்டியதுதான்.
ரெண்டு நிமிஷம் தாங்க போடணும், சின்னதுல இது.
ரெண்டு நிமிஷம் தான் இப்போ போட்டிருக்கேன், பரவாயில்ல. ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ஊறட்டும். அப்புறம் கழுவுனா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு கடல் எடுத்திருக்கேன், ரெண்டு ஸ்பூன் மேலே எடுத்துட்டுருக்கேன். இது எண்ணெய் நிறைய இருந்தால் ஒன்றாகாது, சூப்பராக இருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். சரி, ஓகே. இங்கே பாருங்கள், இதுக்கு தேவையானது ஒரே ஒரு பெரிய சைஸ் தக்காளி, பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு ஆறு பூண் பல் பூண்டு. நீங்கள் பத்து இருந்தால் கூட பத்து போட்டுங்க. பூண்டு உரிக்கிறது கஷ்டமாக இருக்குது, அதுக்கோசரம் ஆறு தான் உரித்தேன். அடுத்து பிளெயின் மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ரெண்டு பிஞ்சு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. நாம் இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். கொஞ்சம் சூடாகட்டும். இந்த பக்கம் அப்படியே வந்தீங்கன்னா இந்த பக்கம் கருவாடு ரெண்டு நிமிஷம் ஊறட்டன்னு வச்சுருக்கேன். ரொம்ப கொதிக்குது தண்ணி. கொதிக்கிற தண்ணியில் போகிறப்போ ஈஸியாக அது சுத்தமாகிடும், க்ளீனாக இருக்கும். இப்போ அப்படியே அந்த பக்கம் வாங்க. ஒரு பக்கம் சாப்பாடு கொதிச்சுன்னு இருக்கு. இப்போல்லாம் மருமக வந்ததுலேருந்து வடித்த சாப்பாடு தான் நம்ம வீட்டில். சூடாயிடுச்சா? ஆவலை சூடாகட்டும். கடுகு போடணும். அந்த கடுகு டப்பாவை காமிக்கிறேன். இதை காமிச்சா எங்கள் ஒய்ஃப் கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க. இதுதான் கடுகு டப்பா,
கடுகு டப்பா இல்லைங்க, அஞ்சரை பெட்டி அதுக்கு பேரு.
அஞ்சரை பொட்டு டப்பா. இதில் கடுகு, தனியா, வெந்தயம், சீரகம், சோம்பு, மிளகு, வெந்தயம் எல்லாம் வச்சுருக்காங்க. எடுத்து டக்குன்னு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது காமிச்சா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அவங்க தான் செலக்ட் பண்ணி எடுத்தாங்க. ஸோ தேவையான ஐட்டம் இதான் எடுத்தாச்சு.
அது
சூடாச்சா இல்லை தெரில. சரி, கடுகு கொஞ்சம் போட்டு பார்க்கலாம், சூடாச்சா இல்லை தெரிஞ்சிடும். கடுகு போட்டாச்சு. ஆ பூண்டும் போட்டாச்சு. இப்போ ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதை போட்டுடலாம். இதே நீங்கள் பண்ணி பாருங்களேன், சூப்பராக இருக்கும். ஆச்சு பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபேமிலியில் இருக்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபு நல்லா யூஸ். ரெண்டு பேர் மூணு பேர் நல்லா, மூணு பேர் கிடையாது, ரெண்டு பேர் தான் இது. இந்த நல்லா வதங்கணும், அந்த கண்ணாடி பதத்தில் வதங்கணுங்க இல்லையா, கம்பி பதமாக கண்ணாடி பதமா?
கண்ணாடி பதம்.
கண்ணாடி பதம் ஓகே தெரியல, ஏதோ வாயில் வந்துச்சு சொன்னேன் நான்.
கம்பி பதம்னா என்ன சொல்லுங்க? இந்த ஜீராலாம் பண்றாங்க இல்லையா, அப்போ போடுறப்போ ஒரு கம்பி பதம்னு சொல்லுவாங்க.
ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம், ரைட்டு கரெக்ட், ஞாபகம் விஷயம்.
எனக்கு
நினைக்கிறவங்க வதங்கணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சோண்டு உப்பு, அவ்வளோதான். இந்த உப்பு போடுறப்போ கொஞ்சம் நல்லா ஈஸியாக சூப்பராக செம்மையாக வதங்கிடும். அப்படியே க்ளோஸ்அப்பில் பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கும்போது தக்காளி போடணும். நல்லா வதங்கிடுச்சு. இந்த பக்கம் பாருங்கள், கம்பி பதம் கண்ணாடி பதத்தில் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நாம் தக்காளியை போட்டுக்கலாம். ஆக்சுவலாக தக்காளி நல்லா மேஷ் ஆகணும். போட்டு இதில் கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டுக்கலாம். ரெண்டு பிஞ்ச், அவ்வளோதான். இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிறதுக்கு ஒரே ஐடியா என்ன சொல்லுங்க, மூடி வச்சிருங்க. நல்லா வதங்கிடும். வதங்கட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். நிமிஷத்தில் நம்ம இதெல்லாம் என்னாச்சுன்னு பார்த்துடலாம். இதை வந்து சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். தண்ணி சூடாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கழுவிடலாம்.
நாலஞ்சு வாட்டி கழுவிடலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம வந்து பிளைன் மிளகாத்தூள் நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை போட்டுட்டு கொஞ்சம் பரட்டியும் இருக்கலாம். இதனுடைய பச்சை வாசனை உடனே போயிடும். எண்ணெய் எண்ணெய் சிம்மில் வச்சுங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப பெருசு இல்லை, ரொம்ப சின்னது, சிம்மிலேயே நல்லா வதங்கட்டும். அந்த எண்ணெயிலே அந்த பச்சை வாசனை மிளகா மிளகாவுடைய பச்சை வாசனை போயிடும். இது ஒரு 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 ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். எடுத்து வந்தாச்சு. இப்போ இதில் வந்து நான் பாதி வறுக்கிறதுக்கும் பாதி தொக்குக்கும் போட போகிறேன். நூறு கிராம்னா ஐம்பது கிராம் இந்த தொக்குல போட போகிறேன். இது வந்து ஐம்பது கிராம் வந்து ஒரு பிளைன் மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு வறுக்க போகிறேன். ஓகேங்களா? முதல்ல இது கொஞ்சம் ஆகட்டும். இப்போ திறக்க போகிறேன். இங்கே பாருங்கள், நான் வந்து இது வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு கலந்து வச்சிட்டேன். இது வந்து அதில் போட போகிறேன் நான். தந்து பார்க்கலாமா? வைக்கவா இங்கே?
வைங்க வைங்க.
ரைட், இது கொஞ்சம் கலந்து விடு. ம் ஸோ இப்போ இந்த மாதிரி சமயத்தில் நம்ம அந்த நெத்தி அப்படியே போட்டுக்குவோம்.
ஒரு நிமிஷம் இருங்க.
போட்டு வடக்கத்தில் ஃபோன் ஒன்று வந்துச்சு, நல்லா கரெக்ட் பரட்டி விட்டுரு. அந்த நான் ஏற்கனவே அது நல்லா வந்துட்டுருக்கும். அவ்வளோதான், இப்படி சூப்பராக இருக்கும். ஒரு சிம்மில் வச்சுட்டு ஃபுல்லாக மூடி வச்சிரு. அவ்வளோதான், ஒரு பக்கம் தொக்காயின்னு இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இதை வறுத்துக்கலாம். இதாகட்டும், மூடி வச்சிரு. இந்த மாதிரி வதங்குற டைமில் நம்ம கருவேப்பிலை ஜாஸ்தியாக கூட போட்டால் கூட நல்லாயிருக்கும். இருக்குது வீட்டில் அவ்வளோதான் இருக்குன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, இதை ஒரு வாட்டி பரட்டி விட்டு மூடி வச்சிடலாம். அப்போ தான் கருவேப்பிலை வாசனை இப்போ எப்படி வருது? எறா வாசனை வருதா?
ஆமா.
கருவேப்பிலை போட்டு பரட்டினா எறா வாசனை அப்படியே வரும். எறாவும் இதே மாதிரி பண்ணால் சூப்பராக இருக்கும் தெரியுமா? அதே ஃபார்முலா தான், பட் இது தனி டேஸ்ட்டு, அது தனி டேஸ்ட்டு. உலகத்தில் செம்ம டேஸ்ட் எதுன்னு கேட்டால் கருவாடு, கருவாடு, நெத்திலி கருவாடு. நெத்திலி கருவாட்டு தொக்கு வந்து என்வி பிடிச்சவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்வி பிடிக்காதவங்களுக்கு பிடிக்காது, பாவம் அவங்க அந்த டேஸ்ட்டு பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் என்வி சாப்பிட விருப்பம் உள்ளவங்க எல்லாருக்கும் இந்த தொக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதாங்க. இப்போ மோர் குழம்பு செய்ய போகிறாங்க. மோர் குழம்புக்கு இந்த தொக்கு வேறு லெவலில் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படின்னு சொல்லுங்கள். இந்த வறுக்க போகிறேன், இதை வறுத்துட்டு வந்துடுறேன். சிம்மில் ஆயின் இருக்குது. இப்போ நம்ம இதை ஒரு ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய், ரொம்பலாம் தேவையில்லை இதுக்கு, நம்ம போட்டுக்கலாமா? அவ்வளோதாங்க. இதை வந்து ஃப்ரை பண்ணலாம். ஒரு சின்ன ஒரு ஸ்பூன் எடுத்துன்னு வந்துடுறோம். ஸ்பூன் எவ்வளோ ஹைட்டில் வச்சுருக்காங்க. ஹை, எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு? கையோடு சிக்காமல் காற்றை வைத்தவன் யாரு? இதை எண்ணி எண்ணி இயற்கையை ரசிக்கிறேன். சிம்மில் இருக்கு பார்த்துங்க. சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம். சூப்பர். ஏற்கனவே இது வந்துட்டு இருக்கோம். செம்மையாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. ஃபோட்டோ எடுத்துக்கலாம், ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் தமிழுக்கு போடுறதுக்கு.
அவ்வளோதாங்க. ஒரு பக்கம் நெத்திலி தொக்கு, ஒரு பக்கம் நெத்திலி ஃப்ரை, வேறு லெவலில் இருக்கும். எங்கள் ஒய்ஃபெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா வரட்டு வரட்டு வரட்டுன்னு அடிச்சுட்டு இருப்பாங்க. இந்த ஸ்கின் டிசீஸ் இருக்கவங்க சாப்பிட மாட்டாங்க. சும்மா கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குங்களா? இப்போ ஓப்பன் திறந்தாச்சு, இதுவும் ரெடி ஆகிடுச்சு, இதுவும் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். அடுத்து என்ன சமையல் பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
என்ன அது வெறும் நெத்திலையே சாப்பாடு சாப்பாடு வடிச்சிட்டியா?
ஆ, சாப்பாடு வடிச்சிட்டேங்க. இந்த உருளைக்கிழங்கு பண்ண போகிறேன், மோர் குழம்பு பண்ண போகிறேன்.
சரி, ஓகே. இந்த மாதிரி பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து சாப்பாடு, மோர் குழம்பு, நெத்திலி தொக்கு, நெத்திலி ஃப்ரை. Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.